வணக்கம். இந்த மாத அமாவாசை வந்து ஒன்றாந்தேதியே வருது. புரட்டாசி அமாவாசை வந்து உத்தர நட்சத்திரத்தில் தொடங்குது. உத்தர நட்சத்திரம்னா நந்திக்கு உண்டான நட்சத்திரம். இருபத்தேழு மாதங்களுக்கு ஒரு தடவை வருது. சக்தி வாய்ந்த நந்திக்கே உரித்தான நந்தியை போய் கும்பிடக்கூடிய சூழல், நந்தி நந்தியை வேண்டக்கூடிய மாதம். இதில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோ பெரிய தோஷம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய துக்கம் இருந்தாலும் ஒன்றுமில்லாத ஆக்கிவிடும். எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கணுமோ அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்து நடையாக நடந்து ராஜபோகமாக இருந்தவங்க கூட பஸ்ஸில் போகக்கூடிய சூழல் ஏற்படுத்தி அங்கே நின்று கும்பிடும்போது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படும். உத்தர நட்சத்திரக்காரங்க, உத்தராட நட்சத்திரக்காரங்க, உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்க இவங்க மூணு பேருமே கும்பிட வேண்டிய இடம் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அமாவாசை. அடுத்தது என்னென்னா, தோஷம் பெற்றிருந்து சனி தோஷமோ இல்லை புத்தக பாக்கி தோஷமோ இல்லை தொழில் தடையோ பன்னெண்டாம் வீட்லேயோ இல்லை எட்டாம் வீட்லேயோ தோஷம் பெற்றிருந்து இல்லை மறைஞ்சு போய் இருந்தால் அவங்களும் கும்பிட வேண்டிய காலம். விடாமுயற்சியாக நான் வந்து இருபத்தஞ்சி மாதம் நடந்தேன், இருபத்தாறு மாதம் நடந்தேன், இல்லை பன்னெண்டு மாதம் நடந்தேன், இல்லை நிறைய நாட்கள் நடந்தாலும் உத்தர நட்சத்திரக்காரங்க இந்த மாதம் நடக்கும்போது ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் உண்டு. தோஷத்தை விளக்கக்கூடிய சூழல் உண்டு. நந்திக்கே தோஷம் பெற்று நந்தியே போய் நின்று முட்டி போட்டு வணங்கி கேட்டு எனக்கு தோஷத்திலிருந்து விடுபடணும்னு சொல்லக்கூடிய இடம்தான் திருவண்ணாமலை. ஆகையால் இந்த அமாவாசை ஒன்றாந்தேதி சாயந்தரம், அதான் இரவு பத்து நாற்பதுக்கு வருது. ஒன்றாந்தேதி நைட்டு வழக்கமாக நான் வந்து கும்பிட போகிறேன். ஏழு மணிக்கெல்லாம் உள்ளே போய் கும்பிட்டு வெளியில் வந்து பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். விடிகாலையில் முடிச்சிடுவேன். எல்லோரும் திருவண்ணாமலைக்கு வாங்க. வந்து என்னை ஃபாலோ பண்ணுறவங்க இல்லை என் சொல்லை ஃபாலோ பண்ணுறவங்க எந்த சூழ்நிலையிலையும் வாங்க. வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட பிரச்சனையிலேருந்து விடுபடுவீங்க. நன்றி, வணக்கம்.